அவங்க வந்து சனி ஞாயிறு நாங்கள் வந்து வரோன்றாங்க க்ளீன் பண்ண, ஃப்ரீயாக, காசு கொடுக்க வேண்டாம் எங்களுக்கு, நாங்கள் ஃப்ரீயாக வந்து வேலை செய்கிறோன்னு இருக்காங்க.
கிளீன் பண்ணுவோம்.
இப்போ அவங்களோட கேஸ் நிலுவையில் இருக்குது. அப்படி இருக்கச்சே இந்த அவசரம் என்ன? அவர்கள் கையை முறுக்கி ராம்கீரை போய் சேருங்க அப்படின்னு இவங்க மிரட்டுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரம் அப்போது அவங்க உண்ணாவிரதத்தில் உட்காந்து. ரெண்டு விஷயம் நோட் பண்ணுங்க. ஒன்று வந்து முதலமைச்சரோட தொகுதியே கொளத்தூர் தொகுதி, இன்னொன்று அவருடைய மகன் அவரோட தொகுதி.
கொளத்தூர் தொகுதி உதயநிதியோட
இதில் ரெண்டு தொகுதியிலையும் 5ல் 6ல் இது வருது. அவங்க ரெண்டு பேரும் இது வரைக்கும் வாயே திறக்கல. இது மேயர் மேடம் என்ன சொல்கிறாங்க, எங்கள் முதலமைச்சர் உங்களுக்கு பிரியாணி விருந்து கொடுத்து அது பண்ணார் அப்படின்றாங்க.
டீ கொடுத்து காஃபி கொடுத்து
ஆமாம், பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டாங்க அப்படிங்கிறாங்க. இது என்னன்னாக்க என்னமோ அவங்க என்ன அது என்ன அச்சீவ்மெண்ட், அது அவங்கள அவமானப்படுத்துகிற மாதிரி தானே இருக்குது.
கண்டிப்பா
இதில் அவங்களும் சக இவங்க தானே, அவங்க பக்கத்தில் உட்காந்து பிரியாணி சாப்பிட்டார் முதலமைச்சர் இருந்தாங்க.
அப்படின்னா அவங்க மனுஷங்க கிடையாதா?
சாம்சங் நிர்வாகத்தை மிரட்ட தெரிஞ்ச தோழர்களுக்கு ஏன் இந்த முதலமைச்சர், அவர்களுடைய புள்ளி வைத்த கூட்டணியில் இருக்கும் அவர்கள் ஏன் இந்த முதலமைச்சரிடம் போய் மிரட்டவில்லை? சாம்சங் மேனேஜ்மெண்ட்டை மிரட்டினாங்கல்ல, வழிக்கு கொண்டு வந்தோம். இப்ப ஏன் அங்க பண்ணல? அதை எங்களை நீங்க வந்து அம்பானிக்கும் மதானிக்குமான ஆட்சி அப்படிங்கிறீங்க எங்களை. நீங்க இப்ப யாருக்காக ஆட்சி செய்கிறீர்கள்? ராம்கிக்காக ஆட்சி செய்கிறீர்களா? நீங்க இப்போ பிரைவேடைசேஷன் நீங்களும் தானே பண்றீங்க, நீங்க பண்ணா தப்பு இல்லையா? நீங்க சொல்ற மாதிரி எல்லா இடத்துலயும் குப்பை சேர்ந்து போச்சுனாக்க டெங்கு எல்லாமே தானே பரவும், நோய் பரவற அபாயத்துல தானே இருக்கும். சிங்கார சென்னைன்னு எப்படி சொல்ல முடியும்? அப்புறம் சீரழியும் சென்னைன்னு தான் சொல்ல முடியும்.
ரிப்பன் பில்டிங்ல
உங்களால ஒரு நாள்ல 12,000னா அப்ப குறை தீர்க்கும் முகாமே தேவையில்லையே.
கண்டிப்பா.
இந்த மாதிரி ஒழுங்கா பண்ணியிருந்தோம்னாக்க அப்போ உங்களால ஒரு நாள்ல தீர்க்க முடிஞ்சதை ஏன் 4 வருடங்களுக்கு மேலாக தூங்கினீர்கள்? அந்த பேப்பர்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணீங்க 4 வருஷம்? அப்ப வேலை செய்யல நீங்க. தமிழர்களின் பெருமையை பற்றி இங்கிருந்து இங்கு வாய்க்கிழிக்கும் இந்த அரசாங்கம் என்ன செய்திருக்கிறது இவர்களுக்கு பெருமைப்படுத்த?
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாரதிய ஜனதா கட்சியின் செயற்குழு உறுப்பினர் 134வது வார்டு கவுன்சிலர் உமா ஆனந்தன் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் மேம்.
வணக்கம்.
இன்னைக்கு சென்னை மாநகராட்சியே வந்து ரொம்ப குப்பை கூலமாக ரொம்ப அசிங்கமா இருக்கு பார்க்கவே அப்படின்னு வந்து மக்கள் எல்லாருமே சொல்றாங்க. காரணம் தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம். இதுக்கு தமிழக முதல்வர் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல, மாநகராட்சியும் நடவடிக்கை எடுக்கல. ஒரு கவுன்சிலராக பார்க்கும் பொழுது எப்படி இருக்கு மேம் இது?
சரி, நிச்சயமா ஒரு பரிதாபகரமான நிலைமை. ஒன்று, சிங்கார சென்னையில் சரி, நம்ம வீட்டில் ஒரு நாள் நம்ம கிச்சனில் கிடக்கிற பாத்திரம் அதெல்லாம் தேய்ச்சி போடாட்டி அதை பார்த்தாலே நம்மளுக்கு உடம்புக்கு ஒத்துக்காது.
அதை பார்த்தாலே நம்ம மனசும் இதுவாயிடும், உடம்பு ஐயோ இப்படி இருக்கே அப்படின்னுட்டு பார்த்தோன்னா மனசு சங்கடப்படும்.
ஆமா.
இப்போ இந்த இதை எடுத்திங்கன்னா ஜோன் 5, 6 பண்ணுறாங்க ப்ரைவேட்டைசேஷன்னுட்டு.
ம்.
எங்கள் நம்ம இருக்கிறதெல்லாம் முன்னாடியே பண்ணிட்டாங்க அண்ணா டிஎம்கே காலத்தில் ஒரு 10 இது. அதை தான் பிரியா மேயர், வர்ஷிஃபுல் மேயர் அதை கேட்குறாங்க. இப்போ இவங்க கேட்டதுக்கு, அண்ணா டிஎம்கேக்காரங்க கேட்டதுக்கு நீங்கள் பண்ணீங்களே அப்போ அப்படின்னு கேட்குறாங்க. கேட்குறது கரெக்டு. நீங்கள் அவங்க பண்ணாங்க அப்போ. அப்போ இவங்க ஸ்டாண்ட் என்ன? திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஸ்டாண்டு. இப்பொழுது முதலமைச்சராக இருக்கும் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் அப்போ லெட்டர்லேயே எழுதுறார், தப்பு, அதிமுக ஆட்சியில் இருந்தப்போ அவங்கள வந்து இந்த மாதிரி ப்ரைவேட்டைஸ் பண்ணக்கூடாது, அவங்கள பணியை நிரந்தரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுக்க, நாங்கள் வந்த உடனே உங்களது அந்த மாதிரி பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னேன்.
ஆமா. சொல்லியிருந்தாரு.
இப்போ 4.5 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ ஆனால் ஏன் இந்த ஸ்டாண்ட்? இப்போ அண்ணா டிஎம்கே எடுக்கச்ச வேற ஸ்டாண்டு, அப்போ நீங்கள் எதிர்கட்சி தலைவர், இப்போ நீங்கள் ஆளும் கட்சி. இப்போ ஏன் அந்த நிலைமை மாறித்து பிரின்சிபல் உங்களுது? அதில் இன்னொன்று நான் இப்போ சொல்லணும். அதில் கிட்டத்தட்ட 1900 சில்லற பேர் இதனால் பாதிக்கப்படுறாங்க எம்ப்ளாயீஸ்.
ம்.
ஒன்று, அவங்க வந்து சனி ஞாயிறு நாங்கள் வந்து வரோன்றாங்க க்ளீன் பண்ண, ஃப்ரீயாக, காசு கொடுக்க வேண்டாம் எங்களுக்கு, நாங்கள் ஃப்ரீயாக வந்து வேலை செய்கிறோன்னு இருக்காங்க.
கிளீன் பண்ணுவோம். ம்.
இப்போ அவங்களோட கேஸ் நிலுவையில் இருக்குது. அப்படி இருக்கச்சே இந்த அவசரம் என்ன? அவர்கள் கையை முறுக்கி ராம்கீரை போய் சேருங்க அப்படின்னு இவங்க மிரட்டுறாங்க.
அப்படின்னா ராம்கி கிட்ட வந்து ஊழியர்கள் இல்லையா? தூய்மை பணியாளர்கள் இல்லையா?
அப்படிதான். சரி, ராம்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்னாடி அவங்கக்கிட்ட ஒரு கான்ட்ராக்டு, அவங்களுக்கு சரியாக செய்யலைன்னு பிளாக்லிஸ்ட் பண்ண ஒரு கம்பெனி, திருப்பி ஏன் அவங்கக்கிட்ட போகிறாங்க நீங்கள்? அது என்னோடது. நான் போன வாட்டியே மாமன்ற கூட்டத்துக்கு இந்த பேப்பர் எடுத்துகிட்டு போனேன். நான் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் அட்வர்டைஸ்மெண்ட் ராம்கி கொடுத்துருக்காங்க.
ம்.
இதில் அவங்க லோகோ, கார்பரேஷன் லோகோ, வேலைக்கு ஆள் கேட்டு எல்லாத்துக்கும்.
இப்போ கார்ப்பரேஷன் லோகோவை எப்படி பயன்படுத்த முடியும் அவங்க? ஒரு பிரைவேட் கம்பெனி வந்து வேலைக்கு எடுக்கிறாங்கன்னா கம்பெனி.
அது அட்ரஸே அது கார்பரேஷன் இதுதான், ஜோனல் ஆஃபீஸ் தான் கொடுத்துருக்காங்க அவங்க, அங்கேயே உள்ளே வச்சுருக்காங்க.
ம்.
ஸோ இப்படி அந்த மாதிரி எப்படி அவங்க கொடுக்குறாங்க? கீழே பார்த்தீங்கன்னா அதை பாருங்க, Chennai Enviro Solutions Private Limited, இதுதான் ராம்கியோடது. இது அட்ரஸ் வந்து Greater Chennai Corporation, Zone 2, zonal office complex, Manali, Chennai, அங்கேயே கொடுத்துருக்காங்க. அண்ட் லோகோவும் கார்பரேஷன் லோகோ ஒரு பக்கம், இவங்க லோகோ ஒரு பக்கம். மக்களை வந்து வேலைக்கு இவங்க ஒரு 10-15 இதில் கேட்டிருக்காங்க. எல்லாரும் கார்பரேஷன் வேலைன்னு நினச்சிட்டு போகிறாங்க.
ம்.
தனிப்பட்ட இந்த ராம்கி குரூப்புக்குள்ள தான் அவங்களுக்கு வேலை. இன்னைக்கு அவங்க இறங்கியிருக்காங்க இல்லையா, நீங்கள் சொல்கிற மாதிரி சானிடேஷன் தூய்மை பணியாளர்கள், அவங்க ஒரு நாள் வராட்டியும் ஃபுல் குப்பை சேரப்படுது.
கண்டிப்பா.
குப்பலெல்லாம் இப்படி இவங்க கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆகுது அவங்க உண்ணாவிரதத்தில் உட்காந்து. ரெண்டு விஷயம் நோட் பண்ணுங்க. ஒன்று வந்து முதலமைச்சரோட தொகுதியே கொளத்தூர் தொகுதி, இன்னொன்று அவருடைய மகன் அவரோட தொகுதி.
கொளத்தூர் தொகுதி. உதயநிதியோட.
இதில் ரெண்டு தொகுதியிலையும் 5ல் 6ல் இது வருது. அவங்க ரெண்டு பேரும் இது வரைக்கும் வாயே திறக்கல இதை பற்றி. அங்கே
ஆனா இப்போ 2 நாட்களுக்கு முன்னாடி அந்த கூலி படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருக்காரு அந்த ஏரியாவுக்கு.
அதான் சொல்கிறேன், ப்ரையாரிட்டி என்ன அது அவருக்கு தெரியலையா?
இப்ப பாக்கலையா?
இல்லை தெரிஞ்சும் தெரியாம இருக்காரா என்னன்னு தெரியல. அது இன்னொன்று, இப்போ நான் சொன்னேன் இல்லையா அவங்க குப்பை சேருதுன்னுட்டு. ஸோ ஹெல்த் அண்ட் சானிடேஷன் சிங்கார சென்னையா எப்படி இருக்க முடியும் இவங்க தூய்மை பணியாளர்கள் இல்லைன்னா? கொரோனா காலத்தில் மழை காலத்துலலாம் இவங்க டைமு டேட்டு பார்க்காம வேலை செஞ்சவங்க. அதுக்கு தான் இவங்க மேயர் மேடம் என்ன சொல்கிறாங்க, எங்கள் முதலமைச்சர் உங்களுக்கு பிரியாணி விருந்து கொடுத்து அது வந்தார் அப்படின்றாங்க.
கண்டிப்பா. டீ குடுத்து, காஃபி குடுத்து.
ஆமாம், பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டாங்க அப்படிங்கிறாங்க. இது என்னன்னாக்க என்னமோ அவங்க என்ன அது என்ன அச்சீவ்மெண்ட், அது அவங்கள அவமானப்படுத்துகிற மாதிரி தானே இருக்குது.
கண்டிப்பா.
இதில் அவங்களும் சக இவங்க தானே, அவங்க பக்கத்தில் உட்காந்து பிரியாணி சாப்பிட்டார் முதலமைச்சர்னாங்க.
அப்படின்னா அவங்க மனுஷங்க கிடையாதா?
அது அவங்க சொல்றதுக்கு நான் கேட்குறேன் இதில்.
ம். அவங்கள இளக்காரமா நினைக்கிறாங்களோ?
அது அந்த மாதிரி தானே இருக்குது.
ம்.
நீங்க அப்புறம் என்ன சொல்றாங்க, அண்ணா டிஎம்கே செஞ்சாங்களே அப்போ அப்படின்னாங்க. ஆமா செஞ்சாங்க, நீங்க ஏன் அப்போ அதுக்கு எதிர்த்து சொன்னீங்க? அன்னைக்கு நீங்க எதிர்க்கலைன்னா இன்னைக்கு சும்மா இருந்திருப்பாங்களே நீங்க. அடுத்து இன்னொன்னு நான் கேட்குறேன். இப்போ இப்பொழுது முதலமைச்சர் முன்னாடி மேயரா இருந்தார். அப்போ வந்து ஆனிக்ஸ்னு ஒரு பிரைவேட் ஃபர்ஸ்ட் டைம் கார்பரேஷன்ல வந்தாங்க, என்டர் பண்ணாங்க, சிங்கப்பூர்லேருந்து இருந்தாங்க ஆனிக்ஸ்னுட்டு.
ம்.
அதுக்காக ஆல் ஓவர் இந்தியாவில் சென்னை கார்பரேஷனுக்கு மாத்திரம் லேபர் ஆக்ட்ல செக்ஷன் 31 அதுல அதுக்கு விலக்களித்தாங்க. இது எந்த மாநகராட்சிக்குமே கிடைக்காத ஒரு சலுகை கிடைத்தது. இப்போ அந்த செக்ஷனை சேலஞ்ச் பண்ணணும். ஏன்னாக்க 50 பேர் லேபர் சேர்ந்துட்டாக்க ஒரு யூனியன் ஆரம்பிக்கலாம். கான்ட்ராக்ட் லேபராகவே வச்சுக்கிட்டாங்க. ஏன் இப்போ சாம்சங், பிரைவேட் கம்பெனி, ஸ்டெர்லைட் எல்லா இடத்துலையும் போய் இவங்க தகராறு பண்றாங்களே கம்யூனிஸ்ட் எல்லாரும். அங்க சிஐடியு கொடி வச்சிருக்காங்க இன்னைக்கு உண்ணாவிரதம் இருக்கு.
ஆமா.
ஆனா ஏதாவது தலைவர் யாராவது ஏன் அங்க சாம்சங்கு பிரைவேட் ஸ்ரீபெரும்புதூர் ஃபேக்டரியில எல்லாம் போய் மிரட்டுறாங்களே யூனியன் ஆரம்பிக்கணும்னுட்டு, ஏன் இப்ப சும்மா இருக்காங்க கம்யூனிஸ்ட்?
ம்.
போய் இதே முதலமைச்சரிடம் மிரட்ட வேண்டியது தானே. சாம்சங் நிர்வாகத்தை மிரட்ட தெரிஞ்ச தோழர்களுக்கு ஏன் இந்த முதலமைச்சர், அவர்களுடைய புள்ளி வைத்த கூட்டணியில் இருக்கும் அவர்கள் ஏன் இந்த முதலமைச்சரிடம் போய் மிரட்டவில்லை? சாம்சங் மேனேஜ்மெண்ட்டை மிரட்டினாங்கல்ல, வழிக்கு கொண்டு வந்தோம். இப்ப ஏன் அங்க பண்ணல? அதை கொடி வச்சுட்டா போதுமா அந்த இடத்துல? அடுத்து இன்னொன்னு அவங்க என்ன பதில் சொல்ல போறாங்க? எங்கேயாவது அவங்களுக்கு இன்றைக்கு மாநகராட்சியில 15 வருடமாக கான்ட்ராக்ட் லேபர், இது தோழர்களுக்கு தெரியுமா தெரியாதா? 15 வருஷமா ஒருத்தரை நீங்க கான்ட்ராக்ட் லேபராகவே வச்சிருப்பீங்க. நீங்க அவுட் சோர்சிங் எல்லாமே அவுட் சோர்ஸ்ட். எங்களை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன், நான் அவுட் சோர்சிங் அகெயின்ஸ்ட் இல்லை, பிரைவேட்ல கொடுத்தா நல்லா இருக்கும்ன்றவங்க நாங்க. எங்களை நீங்க வந்து அம்பானிக்கும் மதானிக்குமான ஆட்சி அப்படிங்கிறீங்க எங்களை. நீங்க இப்ப யாருக்காக ஆட்சி செய்கிறீர்கள்? ராம்கிக்காக ஆட்சி செய்கிறீர்களா? நீங்க அப்போ பிரைவேடைசேஷன் நீங்களும் தானே பண்றீங்க. நீங்க பண்ணா தப்பு இல்லையா? நாங்க பண்ணாக்க அம்பானி அதானிக்கான கட்சி. நீங்க எல்லாமே பாருங்க, park maintenance outsource, burial ground outsource, எல்லாம் அவுட் சோர்ஸ்ட்.
இதுல ஒரு ம்.
அப்ப நீங்க யாருக்காக ஆட்சியை நடத்துகிறீர்கள்?
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் என்னன்னா, இப்போ இதுல அவங்க கொடுத்திருக்கிறது ஒரு ராம்கி நிறுவனத்துக்கு டெண்டர் கொடுத்திருக்காங்க, 2300 கோடி கொடுத்திருக்காங்க அப்படிங்கும் பொழுது அவங்க கிட்ட தூய்மை பணியாளர்கள் இருப்பாங்க இல்லையா ஆல்ரெடி? அவங்க ஏன் வந்து வேகன்சி கொடுக்கணும்?
இல்ல, அதனால்தான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதுல இருந்து அங்க போய் ஆட்சி இல்ல, அவங்க கிட்ட ஆட்கள் கிடையாது.
ஆட்கள் இல்ல. ம்.
இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, அத்தனை பேரும் அதனால்தான் கை காலம் முறுக்கி அங்க போய் சேரு அங்க போய் சேருன்றாங்க. சரி, முன்னாடி அந்த 10 இது AIADMK பண்ணப்போ கிட்டத்தட்ட 17,000 லேபர் அவங்க.
ம்.
அதுல எல்லாருக்கும் வேலை கிடைக்கல, அப்சார்ப் பண்ணிக்கல அவங்க எல்லாரையும்.
ம்.
அவங்க 50 வயசுக்கு மேல இருக்கிறவங்களெல்லாம் அவங்க வேலைக்கே எடுத்துக்கல.
எடுத்துக்கல.
இன்னொன்னு, இன்னைக்கு கான்ட்ராக்ட் லேபர் தான் அவங்க பர்மனன்ட் பண்ணணும்னு அன்றைய எதிர்கட்சி தலைவர் இன்றைய முதலமைச்சர் அன்றைக்கு லெட்டர் எழுதி கொடுக்கச்சே இவங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்றார். 4 வருஷத்துல ஏன் செய்யல அது பணி நிரந்தரம்? இன்றைக்கு அதே கான்ட்ராக்ட் லேபர் என்ன சொல்றாங்க, எங்களுக்கு பணி நிரந்தரம் கூட பண்ண வேண்டாம், எங்களை இப்படியே நாங்க கண்டினியூ பண்றோம்ன்றாங்க. இன்றைக்கு தேதிக்கு அவங்க சம்பளம் 22. அவங்க ராம்கி கிட்ட போனாங்கன்னா 16,000 தான் வரும் அவங்களுக்கு.
ம்.
இதெல்லாம் தோழர்களுக்கு தெரியாதா?
இப்ப இந்த டெண்டர் கொடுக்கும் பொழுது கார்ப்பரேஷன் வந்து இந்த ஊதியம் வந்து அவங்க வாங்கிட்டு இருக்காங்க, அது அதே ஊதியத்தை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்தாங்கன்னா இப்ப இந்த ஊழியர்கள் அங்க போவாங்களா?
சி, அது ஒத்துப்பாங்களா அவங்க? ராம்கிக்கு முதல்ல அவங்களுக்கு கட்டுப்படி ஆகணும் இல்லையா இந்த ஊதியத்தை கொடுக்கறதுக்கு. இப்ப எங்க வார்டுல எல்லாம் பிரைவேட் தான், அவங்களுக்கு இந்த மாதிரி சம்பளம் கிடையாது அவங்களுக்கு.
ம். ம்.
சி, இன்னொன்னு யோசிச்சு பாருங்க, இவங்க எல்லாருமே NUML அப்படின்னுட்டு சென்ட்ரல் கவர்மெண்டோட இது கீழே வரவங்க அவங்க தூய்மை பணியாளர்கள்.
ம்.
அவங்களோட வாழ்வின் தரத்தை உயர்த்த வேண்டும்ங்கிறதுக்காக தான் இதுல நிறைய பெனிஃபிட்ஸ் எல்லாம் கொண்டு வந்தாங்க அவங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, இதுல கார்பரேஷன்ஸ் எல்லாம் பிரைவேட் இவங்களுக்கு விட்டுறது. அண்ட் அவங்க இன்னொன்னு பார்த்தீங்கன்னா அனிமேட்டர்ஸ்னு இருக்காங்க. அவங்களுக்கும் எப்படின்னா ஒரு பிரைவேட் ஏஜென்சி கொடுத்துறது. ஏன் கார்பரேஷனுக்கு இப்போ இவங்களெல்லாம் இது பண்ணி கார்பரேஷன் டைரக்டா அவங்களை எடுக்கக்கூடாதா கான்ட்ராக்ட் பேசிஸ்ல?
ம்.
எதற்காக ஒரு மிடில் மேனுங்க? ஒரு அனிமேட்டர்ஸ்க்கும் ஒரு சானிடேஷன் ஒர்க்கர்ஸ்க்கும் எதுக்காக ஒரு மிடில் மேன் தேவை? கார்பரேஷனோட பணி அவங்கள ரெக்ரூட் பண்றது தானே. எதற்காக ஒரு மிடில் மேன் தேவை உங்களுக்கு? நிச்சயமாக எங்கேயோ தவறு நடக்கிறது அதுல.
ம்.
இவங்க இன்னொன்னு, எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு பிரின்சிபல், ஆளுங்கட்சியாக வந்து விட்டால் இன்னொரு ஸ்டாண்ட் அவங்களுக்கு.
இப்போ இவங்க இப்போ தூய்மை பணியாளர்களுக்கு வந்து நிரந்தர பணி நியமனம் கேட்டாங்க, அதுவும் கொடுக்கல. இப்ப இந்த 15 ஆமா.
கோர்ட்ல கேஸ் பெண்டிங் இருக்கு. அது பெண்டிங் இருக்கச்சே இவங்க இந்த மாதிரி ஆக்ஷன் எடுக்கிறதே இன்னொரு பெரிய தவறு. பெண்டிங் இருக்கு அவங்க கேஸ்.
கேஸ் போயிட்டு இருக்கும் பொழுதே இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க.
ஆமா, இன்னொன்னு அந்த செக்ஷன் 31 அந்த ஸ்பெஷல் இது கொடுத்தாங்க இல்லையா சென்னை மாநகராட்சிக்கு, ஆனிக்ஸ் நிறுவனத்துக்கு, இப்பொழுதைய முதல்வர் மேயராக இருக்கும் பொழுது அந்த செக்ஷன் அதை சேலஞ்ச் பண்ணணும் இப்போ கோர்ட்ல.
ஆமா. இப்போ இந்த நிறுவனம் வந்து இவங்ககிட்ட கொடுத்திருக்கிறாங்க. மக்கள் இவங்க போய் சேர்ந்துட்டாங்க அப்படின்னா, சப்போஸ் கவர்மெண்ட் ஒரு கார்பரேஷன்ல பணி நியமனம் நிரந்தரமாக கொடுத்தாங்க அப்படின்னா ராம்கி நிறுவனத்துல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அது வந்து கவர்மெண்ட் பணியாக வராது இல்லையா?
இல்ல, பிரைவேட் தான் அவங்க. அவங்க ராம்கியோட இவங்க தான்.
பிரைவேட் தான்.
அவங்க ராம்கியும் அவங்கள பர்மனண்டா சில பேர் பண்ண மாட்டாங்க, கான்ட்ராக்ட்ல வச்சுப்பாங்க.
அப்படின்னா தினக்கூலியாக வந்து அவங்க வேலை செய்யணும்.
அதுவும் இருக்கு. ஆமா, தினக்கூலி தான் அவங்களுது. இப்பவும் அப்படிதான் இருக்காங்க. கார்பரேஷன்ல இருந்தாலும் அவங்க அந்த இதுல தான் வராங்க. 15 வருஷமா ஒருத்தர் வேலை செய்யறாரு, ஆனா பணி நிரந்தரமாக்கப்படவில்லை, கான்ட்ராக்ட் லேபரா தான் இருக்காங்க அவங்க.
ம்.
இப்போ பாவம் பணி நிரந்தரம் கேட்டவர்கள் இப்பொழுது இந்த பூமராங் ஆன உடனே நான் எங்களுக்கு பரவாயில்ல, நீங்க நிரந்தரம் பண்ணாட்டியும் இப்படியே கண்டினியூ ஆறோம் நாங்க, எங்களை ராம்கிக்கு விட்டுறாதீங்க, நாங்க இப்படியே இருக்கோம் கான்ட்ராக்ட் லேபரான்றாங்க அவங்க.
ம்.
ஏன்னா 22,000 எங்க, 16,000 எங்க, எங்கேயாவது சம்பளம் கம்மி ஜாஸ்தி தான் ஆகும் சம்பளம் ஓவர் பீரியட்.
கண்டிப்பா.
இவங்களுக்கு 22ல இருந்து 16,000 18,000க்கு வந்துடுறோம், அவ்வளவுதான் வரும், அதுவே ஜாஸ்தி இவங்களுக்கெல்லாம். நான் சொன்னேன் இல்லையா, பிரைவேட் ஏஜென்சி ஒண்ணுன்னு, மேன் பவர் ஏஜென்சி, அவங்களுக்கு கமிஷன் போகும்.
ம்.
விழுப்புரத்துல ஒரு ஏஜென்சி நான் அதை கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன் விழுப்புரத்துல. அவன் அனிமேட்டர்ஸ்க்கெல்லாம் அவங்க மூலமா அவங்களுக்கு தான் பாதி. இப்ப 18 ரூபாய் சம்பளம் தான் அவங்களுக்கெல்லாம். அந்த ஏஜென்சிக்கு போயிட்டு இவங்களுக்கு கையில வருது 14,000 தான்.
இப்ப மாநகராட்சி ஆணையராக இருந்த ராதாகிருஷ்ணன் இருக்கும் பொழுது இப்ப இவங்களுக்காக வந்து அவரும் வந்து ஒரு போராட்டமாக வந்து இருந்து அந்த ஒரு சம்பளம் அப்படிங்கிறது ஒரு உயர்வு கிடைச்சதாக சொல்றாங்க தூய்மை பணியாளர்கள். இப்ப வந்து குமரகுருபரன் வந்து கண்டுக்கவே இல்லை அப்படிங்கும் பொழுது என்ன காரணம்? எதற்காக தூய்மை பணியாளர்களை வந்து இந்த மாதிரியான கான்ட்ராக்ட் பேஸ்ல கொடுக்கணும்?
சரி, ஒண்ணு வந்து கார்பரேஷனோட ஓவர் ஹெட்ஸை குறைக்கிறோன்றாங்க. பட் கார்பரேஷனோட ஓவர் ஹெட்ஸ்னாக்க எது முக்கியம், முக்கிய அத்தியாவசியம், அவசியம், தேவையில்லை, அந்த மாதிரி எல்லாம் இருக்கு இல்லையா?
ம்.
குமரகுருபரன் சாரை பத்தி நான் கமெண்ட் அடிக்கல, பட் அவங்க கூப்பிட்டு பேசியிருக்காங்க, இவங்களை 2 வாட்டி பேசியிருக்காங்க. Kumaragurubaran sir, mayor sir, deputy mayor, அப்புறம் மினிஸ்டர் நேரு, அவங்களாம் கூப்பிட்டு பேசியிருக்காங்க 2 வாட்டி. பட் எந்தவித முன்னேற்றமும் ஏற்படவில்லை அந்த பேச்சுவார்த்தையில்.
ம்.
அதுதான் இப்போ என்னோடது என்னன்னா, இந்த புள்ளி வைத்த கூட்டணியில் இருக்கும் தோழர்கள் ஏன் சும்மா இருக்காங்க? நான் கேட்குற ஒரே கேள்வி, ஏன் நீங்க ஏன் அந்த சேலஞ்ச் பண்ணல 31(6) இதை லேபர் ஆக்ட்ல போய் நீங்க ஏன் இது பண்ணக்கூடாது? அதுல அநீதி தானே நடக்கிறது அவங்களுக்கு.
ம்.
நீங்க சொல்ற மாதிரி எல்லா இடத்துலயும் குப்பை சேர்ந்து போச்சுனாக்க டெங்கு எல்லாமே தானே பரவும், நோய் பரவற அபாயத்துல தானே இருக்கும். சிங்கார சென்னைன்னு எப்படி சொல்ல முடியும்? அப்புறம் சீரழியும் சென்னைன்னு தான் சொல்ல முடியும்.
ரிப்பன் பில்டிங்ல. இப்ப அங்க இருக்கக்கூடிய போராட்டம் நடத்தக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு பாதுகாப்பு, உணவு இதெல்லாம் எப்படி அவங்களுக்கு கிடைக்குது? அந்த இடத்துல வந்து பெண்கள்லாம் எந்த மாதிரியான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க?
ஃபுல் பிளாட்ஃபார்ம்ல உட்காந்துட்டு இருக்காங்க. நேத்தி நான் போயிருந்தேன்.
ம்.
இந்த பர்டிகுலர் மூவ்னால 1900 சில்லற பேர் இது அஃபெக்ட் ஆகிறாங்க.
ம்.
இதுல 7வது நாளாக அங்கே உட்காந்துருக்காங்க. தண்ணி இதெல்லாம் வந்து இறங்கிட்டு நானும் பணம் கொடுத்துட்டு இருந்தேன் அவங்களுக்கு.
ம்.
நேத்தி பார்த்தப்போ பொருளாதாரத்தில் ஒரு ரொம்ப ரொம்ப பின்தங்கிய இதில் இருக்காங்க அவங்க.
ம்.
அது நீங்களே யோசிச்சு பாருங்க, ஒரு 22,000 சம்பளம் ஒரு குடும்பத்துக்கு. எப்படி அவங்க குழந்தைங்களை படிக்க வச்சுட்டு அதில் இப்போ ஆக்சுவலி இந்த போராட்டத்தில் கூட அந்த 10 வருஷம் அவங்க 10 ஜோன் எடுத்தாங்களே அண்ணாடிஎம்கே காலத்தில், அதில் வேலை செஞ்சவங்க சில பேர் இப்போ இதில் வந்துட்டு இருக்காங்க பாவம்.
ஆமா. ம்.
ஏன்னா அவங்க குழந்தைய படிக்கிறது முடியல அவங்களால, நிறைய பேர். அப்போ அநீதி நடந்ததுனாக்கா அதே மாதிரி ப்ரைவேட்டைசேஷன் நான் கேட்கறது ஒன்று என்ன பண்ணணும், நீங்கள் யூனிஃபார்மாக ப்ரைவேட்டைஸ் பண்ணணும் ஆல் ஓவர், இல்லையா பண்ணாதீங்க.
கண்டிப்பா. ம்.
எதுக்காக ஒரு பாதி ப்ரைவேட்டைசேஷன் ஒரு பாதி ப்ரைவேட்டைசேஷன் இல்லைன்னு? அப்போது யூனிஃபார்மிட்டி தானே வேணும்.
இப்போ நிச்சயமா. மேயர் பிரியா அவர்கள் வந்து சொல்லக்கூடிய வார்த்தைகள், அவங்க கொடுக்கக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே வந்து ரொம்ப அலட்சியமாக 150 பேர் தான் இருக்காங்க, அவங்களே கலைஞ்சு போயிடுவாங்க, டீ காஃபிலாம் எங்க முதல்வர் கொடுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு அலட்சியமான பேச்சுக்கள் எதனால அவங்களுக்கு?
ரொம்ப ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம் அது.
ஒரு மேயர் மாநகராட்சிக்கு
கொச்சைப்படுத்துகிற மாதிரி இருக்கு, கொச்சைப்படுத்த மாதிரி. நிச்சயமாக இது ரொம்ப ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம். இதில்
அவங்களாவே கலைஞ்சு போயிடுவாங்க அப்படின்னா அவங்க எதுக்கு பதவியில இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியும் எழும்புது இல்லையா? ஏன்னா ஒரு கார்பரேஷன்ல இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கும் பொழுது மேயர் தானே முதல்ல இருக்கணும். ஆனா அவங்க ஏன் வந்து இதை கண்டுக்காம இருக்காங்க?
யாருமே இல்லை, முதலமைச்சரே வந்து பார்க்கல பாருங்க நேரில் தான்.
ம்.
அவங்க வந்து அவங்களோட அந்த கொரோனா மழைம்போது பிரியாணி சாப்பிட்டதை பெருமையாக பேசுகிறவங்க இன்றைக்கு அவங்க 7வது 8வது நாளாக உண்ணாவிரதத்தில் இருக்கும் அவர்களுக்கு கொஞ்சமாவது ஒரு மனிதாபிமான முறையில் இதை அணுக வேண்டும்.
கண்டிப்பா.
Better late than never.
ம். இப்போ இதை பிளாக் பண்ண கம்பெனிக்கு கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமா?
அது சிலதெல்லாம் நிறைய வந்து ஒரு 50 lakh one அந்த இதெல்லாம் டேபிளுக்கு கூட வர மாட்டேங்குது. சிலதெல்லாம் பாஸ் பண்ணுறதுக்கு ஜோன்லேயும் வைக்க மாட்டேங்கிறாங்க, எங்கேயும் வைக்க மாட்டேங்கிறாங்க. அப்படியே பாஸ். அதை பற்றி ஒரு ஒயிட் பேப்பர் கொடுக்கணும்.
ஒரு டிரான்ஸ்பரன்சி இதுல இல்ல.
இது நிச்சயம் ஒயிட் பேப்பர் கொடுக்கட்டும் அவங்க. அந்த மாதிரி எவ்வளோ ஆர்டர்ஸ் நான் அந்த லெட்டராக நான் இப்போ எழுதியிருக்கேன், கமிஷனருக்கு டிராஃப்ட் பண்ணி வச்சுருக்கேன் இப்போ நான்.
ம். ம்.
சரி, இதில் எது இன்க்ளூட் பண்ணுறேன்னா, முந்தா நேத்தி வந்து முதலமைச்சர் அவர்கள் முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷனில் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் ஒரு 150 என்ஜினியருக்கு கொடுத்துருக்கார். அது எப்படி கொடுக்க முடியும் டைரக்ட்? இது அவங்க டியூ ப்ராசஸ் இருக்கு இல்லையா, அவங்க சும்மா ஜிஓ பாஸ் பண்ணி டைரெக்டாக கொடுத்துட்டாங்கன்னா அதில் ஏதோ தப்பு இருக்குது.
ஆமா.
அப்போது அதை பற்றி ஒயிட் பேப்பர் கொடுக்கட்டும் அவங்க.
ம்.
எப்படி டைரெக்டாக ரெக்ரூட் பண்ணுறாங்க? அப்போ கார்பரேஷனில் அப்போ எதுக்காக ஒரு நிலைக்குழு இருக்குது, அப்பாயின்மெண்ட்ஸ் குழு எதுக்காக இருக்குது? அதில்
அதுக்கு கூட மேயர் பிரியா அவர்கள் வந்து இப்போ கார்பரேஷன்ல என்ன மாதிரியான வேலைகள் இருக்கு, செயல்பாடுகள் எப்படிலாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான இப்போ விஏஓ பணி நியமனம் கொடுத்ததுக்கெல்லாம் வந்து அவங்களும் வந்து ஒரு பேட்டி மாதிரி கொடுத்திருந்தாங்க இல்லையா? இது என்ன காரணத்தினால் வந்து தமிழக அரசும் கார்பரேஷனும் இந்த மாதிரி நடந்துக்கிறாங்க? ஏன்னா நேரடியாக ஒருத்தருக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்குது அப்படிங்கும் பொழுது இது எந்த அடிப்படையில கொடுத்திருக்காங்க?
நிறைய எவ்வளோ கேள்வி எழுப்பணும். நிச்சயமாக கேள்வி எழுப்பி சந்தேகம் இருக்குது.
ஆனா எல்லாருக்குமே அந்த கேள்வி இருக்கு இல்லையா?
அதை இவங்க உணரணும். மக்களோடு நான் அப்படின்னு சொன்னால் போகாது.
ம்.
இப்போ 4.5 வருஷம் இருந்துட்டு இப்போதான் உங்களுக்கு மக்கள் ஞாபகம் வருதா? அடுத்த வருஷம் எலெக்ஷனு.
கண்டிப்பா.
இப்போ ஒரே நாள்ல 12,000 மனுக்கள் தீர்க்கப்பட்டன அப்படிங்கிறாங்க அந்த கேம்ப்ல.
ஆமா.
அப்போ நீங்க வேலை செய்யல. அப்போ இந்த 4 வருஷமும் ஒரே நாள்ல 12,000 தீர்க்க முடிஞ்சதுன்னா இந்த 4 வருஷத்துல ஏன் தீர்க்க முடியல? உங்களால ஒரு நாள்ல 12,000னா அப்ப குறை தீர்க்கும் முகாமே தேவையில்லையே.
கண்டிப்பா.
இந்த மாதிரி ஒழுங்கா பண்ணியிருந்தோம்னாக்க அப்போ உங்களால ஒரு நாள்ல தீர்க்க முடிஞ்சதை ஏன் 4 வருடங்களுக்கு மேலாக தூங்கினீர்கள்? அந்த பேப்பர்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணீங்க 4 வருஷம்? அப்ப வேலை செய்யல நீங்க. எலெக்ஷன் வந்த உடனே உங்களுக்கு தோணுது மக்களுடன் நான், அப்ப மக்கள் ஞாபகம் வருது.
அப்படின்னா இவ்வளவு நாள் எக்ஸாம்ஸ் எழுதி பணி நியமனத்துக்காக வந்த வேலை வேணும் அப்படின்னு காத்திருந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஒரே நாள்ல வந்து வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கு தமிழக அரசு அப்படின்னு.
பொன்மொழி பாஷையில சொல்றதா இருந்தாக்க நான் இது பண்றதுக்கு இப்படிதான். அப்போ நாமும் அதுதான்
அப்படின்னா இது வேண்டுமென்றே ஏதாவது ஒரு பிளான் பண்றாங்க.
கண்டிப்பாக ஏதோ இருக்கிறது. ஒரு வெள்ளை ஒயிட் பேப்பர் கொடுக்கணும் அதுல அவங்க. நான் அந்த லெட்டர்ல மென்ஷன் பண்ணியிருக்கேன் அதை.
மக்களுடைய கருத்து என்ன அப்படின்னா, அரசு மக்களுடைய வரி பணத்துல திமுகவினுடைய பிரச்சாரத்தை வந்து செஞ்சிட்டு இருக்காங்க இந்த மாதிரி அப்படின்னு ஒரு குறைய குற்றம் சாட்டுறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமாக கரெக்டு தான் எல்லாமே. இப்போ நான் ஒன்று கேட்குறேன், இப்போ அந்த சுப்ரீம் கோர்ட் போய் அவங்க ஜெயிச்சிருக்கலாம் அதுல. ஆனாலும் இதுல அந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு கேட்டதும் கரெக்டு தான். அம்மா குடிநீர் அம்மா உணவகம்லாம் வச்சிங்கல்ல நீங்க.
ம்.
ஸோ இது அவங்க எல்லாருமே இப்போ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்து சுப்ரீம் கோர்ட் ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கணும். எனக்கு அதான் வருத்தம்.
கண்டிப்பா.
சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்கணும்? இப்போ சுதந்திர போராட்ட வீரர்களின் பெயரை வையுங்கள், அடுத்த சந்ததியருக்காக தெரிஞ்சிருக்கும் எதனால் அந்த பேர்னுட்டு.
நிச்சயமா.
ஏதாவது இங்க வாஞ்சிநாதன் அவர்கள் பேர்ல இருக்கா? இல்ல கப்பலோட்டிய தமிழன் பேர்ல இருக்கா? தேவரையா பேர்ல இருக்கா? கொடிக்காத்த குமரன் பேரில் இருக்கிறதா ஏதாவது? இல்ல வேலுநாச்சியார் பேரில் இருக்கிறதா? இந்த நாட்டிற்காக ஏன் இந்த இப்போ எங்க பிரைம் மினிஸ்டர் வந்தார் இல்லையா ராஜேந்திர சோழனுக்கு, ஏன் அது பண்ணணும்னு இந்த அரசாங்கத்திற்கு தெரியவில்லை?
ம்.
அதை எப்பேற்பட்ட மாமன்னன் கடல் கடந்து கடாரம் கொண்டான் அப்படின்னுட்டு போனது. நான் இங்கே ஒன்று ரொம்ப ரொம்ப முக்கியமாக ஒன்று, நீங்கள் அது கம்பேர் கூட பண்ணிக்கலாம், I don't care. இந்த ராஜேந்திர சோழன் நான் ஏனாக்கா எனக்கு ராஜராஜன் ராஜேந்திரன் மேல் ஒரு பைத்தியம்னே வச்சுக்கலாம் நீங்கள்.
ம்.
எனக்கு சரித்திரத்தில் மறைக்கப்பட்ட வீர்கள் அவங்க. ஏன் எதனால் மறைக்கப்பட்டார்கள்? கடவுளை நம்பினார்கள். கடவுள் இந்த தெய்வங்களுக்காக ஃபுல்லாக கோயில் கட்டினவங்க, அதனால அவர்கள் மறைக்கப்பட வேண்டியவர்கள். உலகமே அண்ணாந்து பார்க்கும் அளவுக்கு வியக்கத்தக்க தஞ்சை பெரிய கோயிலையும் கங்கை கொண்ட சோழபுரத்தையும் கட்டியவர்கள். இது இல்லாம நிறைய கோயிலை கட்டினாங்க. இங்க நான் சொல்றது யாராவது ஒருத்தருக்கு தெரியுமா? ராஜேந்திர சோழன் ராஜராஜனுக்கு பிறந்த ஒரே மகன். அவருக்கு நிறைய பொண்டாட்டிங்க இருந்தாங்க. அதுல பஞ்சவன் மாதேவி, அந்த அம்மா ராஜேந்திரனுக்கு போட்டியாக தனக்கு குழந்தை பிறந்தால் அது ராஜேந்திரன் அரியணை ஏறுவதற்கு போட்டியாக இருக்கும் என்று அந்த காலத்தில் ஒரு ப்ரொசீஜர் ஒன்று, குழந்தை பிறக்காம இருக்கு, வைத்தியர்களின் உதவியோடு அந்த ப்ரொசீஜரை பண்ணிக்கிட்டு குழந்தை பிறக்காம இருந்துச்சு அந்த அம்மாவுக்கு. அதுக்கப்புறம் ராஜேந்திர சோழனுக்கு பிற்காலத்தில் தெரிய வந்தது, தன்னுடைய சிற்றன்னை இந்த மாதிரி தன்னை வருத்தி கொண்டார்கள் உடம்பை, குழந்தை பிறக்கக்கூடாது, தனக்கு போட்டியாக ஒரு குழந்தை பிறக்கக்கூடாது என்று அந்த சிற்றன்னை செஞ்சாங்கன்னுட்டு அவங்க கிட்ட போய் கேட்கச்ச, உனக்கு நான் எப்படி கைமாறு செய்வேன்னு கேட்குறார் பஞ்சவன் மாதேவியிடம். அப்பொழுது பஞ்சவன் மாதேவி சொல்கிறார், எனக்கு பிள்ளையா வந்து என்னுடைய அந்திம காரியங்களை நீ செய்ய வேண்டும் என்னுடைய பிள்ளையாக அப்படின்னு. அதே மாதிரி சத்தியம் வாக்கு கொடுத்து விட்டு ராஜேந்திர சோழன் கலிங்கத்திற்கு படையெடுத்து போய்கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு news வருது, அந்த அம்மா கடைசி காலத்தில் இருக்காங்க, சீக்கிரம்.
ம். ம்.
பாதியிலேயே திரும்பினார். தஞ்சைக்கு திரும்பி அந்த அம்மையா ராணி பஞ்சவன் மாதேவி அவர்கள் மறைந்த பின்பு அவருக்கு காரியங்களை பிள்ளையாக அந்த அம்மையாருக்கு காரியத்தை செய்துவிட்டு அந்த இடத்தில் ஒரு கோயில் கட்டியிருக்கிறார். பள்ளிப்படை கோயில்னு வாங்க, அந்த மாதிரி அவங்கள இது பண்ண இடத்துலையே பள்ளிப்படை கோயில் இன்றைக்கும் அது இருக்கிறது.
ம்.
பஞ்சவன் மாதேஸ்வரி கோயில்னு போய் பாருங்க, எப்படி இருக்கு அந்த இடம்.
ம். கண்டிப்பா.
கேட்பாரற்று கிடைக்கிறது. ராஜராஜனுடைய இதுவே கேட்பாரற்று தான் கிடைக்கிறது.
ஆமா.
இதெல்லாம் செய்ய வேண்டாம். தமிழர்களாக தமிழர்களின் பெருமையை பற்றி இங்கிருந்து இங்கு வாய்க்கிழிக்கும் இந்த அரசாங்கம் என்ன செய்திருக்கிறது இவர்களுக்கு பெருமைப்படுத்த?
கண்டிப்பா.
நாங்க அந்த ஏன் அவர்களுக்கு எங்க மேலேருந்து டெல்லியிலேருந்து எங்களுடைய பிரதம மந்திரி வந்து அந்த மரியாதையை செய்ய வேண்டுமா? கடாரம் கொண்டானிற்கும் சிவபாத சேகரனுக்கும் எங்கள் அரசு செய்ய வேண்டியதா? நீங்கள் செய்ய வேண்டியது. நீங்க அரேஞ்ச் பண்ணி கூப்பிட்டுருக்கணும் அவரை. இதை செய்யறதுக்கு ஒரு அருங்காட்சியகம்.
நிச்சயமா.
இதை கம்பேர் பண்ணுங்க, மொகல் டைனாஸ்டில இந்த மாதிரி இருந்திருக்கா? பையனே அப்பாவை கொலை பண்ணுவான், தன்னோட பிரதர்ஸ் எல்லாம் கொலை பண்ணுவாங்க. ஷாஜஹான், அவுரங்கசீப், ஜஹாங்கீராவது ஒரே பிள்ளையா போயிட்டாரு. அவர்களுடைய சரித்திரத்தை புரட்டி பாருங்கள். இப்பொழுது ராஜேந்திர சோழனுக்கும் பஞ்சவன் மாதேவிக்கும் நடந்த அந்த உறவின் பிணைப்பு எங்கேயாவது இருக்காங்க? காண முடியுமா?
இல்ல.
இதுதான் பெருமை. இதை நீங்கள் உலகிற்கு பறைசாற்றி இருக்க வேண்டும்.
கண்டிப்பா. இன்னைக்கு மக்களுடைய என்ன மாதிரியான போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது எதையுமே தெரியாமல் உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டத்தை மட்டும் கையில எடுத்துக்கிட்டு இருக்கு தமிழக அரசு.
அதை எப்படி மாத்திருக்கணும்? உங்களுடன் ஸ்டாலின்றத இப்பொழுது உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு மாத்திருக்கணும்.
ம்.
இப்பொழுதுன்னு மாத்திருக்கணும்.
இப்பதான் வந்திருக்காங்க அப்படிங்கிறதுனாலயா?
ஆமா, 4 வருஷம் அனுப்புறம் தானே ஞாபகம் வந்திருக்கு உங்களுக்கு.
இப்போ இந்த தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கோர்ட் கேஸ்ல இருக்கே, கோர்ட்ல கேஸ் இருக்கு இல்லையா?
ம். அத கோர்ட் எடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
கோர்ட்ல நடக்கிறதே கேஸ் ஃபைல் ஆயிருக்கே.
இருக்கு. ம். ஃபைல் ஆயிருக்கு.
இது வந்து ஆக்சுவலி இவங்க பண்ணது தப்பு.
ம்.
கோர்ட்ல பெண்டிங் இருக்கச்சே இவங்க இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் எடுத்ததே தப்பு தானே இவங்க.
நிச்சயமா. இப்ப கோர்ட் இம்மீடியட்டா.
இல்ல, let me tell you, நீங்க சொன்னதுனால இந்த கேஸை நான் இம்ப்ளீட் பண்ணிக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
ம்.
நான்.
ஏன்னா இந்த கேஸை வந்து கோர்ட்டு கையில இமீடியட்டா எடுத்தாங்க, ஏன்னா ஃபைல் ஆயிருக்கு, ஆனா உடனடியாக இந்த கேஸ் நடக்குது அப்படிங்கும் பொழுது இவங்களுக்கான ஒரு தீர்வு, பணி நிரந்தரம், இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கைகளை கோர்ட் வந்து தீர்ப்பாயம் வந்து நம்மளுக்கு அது மாதிரி கிடைக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
என்னோடதெல்லாம் என்னுடைய நம்பிக்கையெல்லாம் இறைவனின் மேல் தான். அந்த கடவுள் இவர் கண் திறந்து இவர்களுக்கு அனுகிரகம் புரியட்டும், தூய்மை பணியாளர்களுக்கு.